எபினேசரே உதவி நீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. சொல்லுவோம். எபினேசரே, எபினேசரே உதவி நீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவில் வாசம் செய்வீரே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. ஆராதனை உமக்கே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. யெகோவா ராஃபா சுகம் தந்தீரே, ஆராதனை சொல்லலாம். ஆண்டவரை பார்த்து எல்ரோயி, எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. யெகோவா ராஃபா சுகம் தந்தீரே, ஆராதனை உமக்கே.
துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. ஆராதனை உமக்கே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எபினேசரே உதவி நீரே. ஆரா. எத்தனை பேர் சொல்ல முடியும் நமக்கு உதவி செய்த தேவன்? எல்ரோயி என்னை கண்டீரே. சொல்லுவோம், எபினேசரே, எபினேசரே,
உதவி நீரே, ஆராதனை உமக்கே.
எல்ரோயி, எல்ரோயி என்னை கண்டீரே. ஆராதனை உமக்கே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. ஆராதனை உமக்கே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. மாதத்துடைய அந்த வாக்குத்தத்தத்தை நாம் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிடங்கள் பார்த்துட்டு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்லலாம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை நாம் யாவரும் சேர்ந்து வாசிக்கலாம். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். ஒரு அற்புதமான ஜெபத்தை ஆசா இங்கே செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆசா தேவனுக்கு பயந்து தேவனுக்கு முன்பாக தேவனை நோக்கி முறையிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனிடத்தில் உதவி செய்வதை, உதவி கேட்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. தேவனை அவன் ஸ்தோத்தரித்து அவன் மகிமைப்படுத்தி சொல்லுகிறான், கர்த்தாவே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். தேவனை எந்த அளவுக்கு அவன் அறிந்து வைத்திருக்கிறான் பாருங்க. தேவன் பாரபட்சம் உள்ள ஒரு தேவன் கிடையாது. தேவன் பலன் உள்ளவனுக்கும் உதவி செய்கிறார், பலன் அற்றவனுக்கும் அவர் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்பொழுது ஏதோ பலவான்களுக்கு மாத்திரம் அவர் உதவி செய்கிறார், துணை நிற்கிறார், அவர்கள் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என்னை கைவிட்டார் என்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு கிடையாது. அவன் சொல்லுகிறான், பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். கர்த்தரை அவன் நோக்கி சொல்றான், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். ஒரு இக்கட்டான ஒரு நிலை, கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் செய்கிறான், கர்த்தரே எங்களுக்கு துணை நில்லும். இந்த மாதத்துல கர்த்தர், எத்தனை பேர் நம்புறீங்க, கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார்? கூட இருக்கிறவங்க ஒரு வேளை இல்லாம போயிடலாம், காணாம போயிடலாம், உதவி செய்யறவங்க உதவி செய்ய முடியாம போயிடலாம். ஆனால் நாம தேவனை குறித்து அறிந்தவர்கள், தேவனை எப்பொழுதும் சார்ந்திருக்கிறவர்கள், இப்படிதான் சொல்லணும், கர்த்தாவே எங்களுக்கு துணை நிற்கிறதற்காக ஸ்தோத்திரம். எல்லா சூழ்நிலையிலும் எங்களுக்கு துணை நிற்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். எங்களை உம்மை சார்ந்து என்று நாம் சொல்லும் பொழுது, ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது Lord help us to take rest upon you அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உம்மை சார்ந்து அப்படின்னு சொன்னால் நீர் எங்களுக்கு துணையாக நிற்கிறதுனால எங்களுக்கு அலைச்சல் கிடையாது, எங்களுக்கு கவலை கிடையாது, எங்களுக்கு போராட்டங்கள் கிடையாது, எங்களுக்கு எதிர்ப்புகள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறதுனாலே, நீர் எங்களுக்கு துணையாக நிற்கிறதுனாலே நாங்கள் இளைப்பாறுதல்ல இருப்போம். நீர் எங்களுக்கு உதவி செய்வது எங்களுக்கு பலன் அல்ல, எங்களுக்கு பெரிய துணை கிடையாது, எங்களுக்கு பெரிய ஆள்பலம் கிடையாது, எங்களுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. ஆனால் எங்களுக்கு நீர் உதவி செய்வது ரொம்ப லேசான காரியமாக இருக்கிறதுனால நாங்கள் உம்மிலே இளைப்பாறுகிறோம். ஹல்லேலூயா. உம்மை சார்ந்து என்று சொல்லும் பொழுது அங்க என்ன சொல்றாருன்னா, கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை சார்ந்து மேற்கொள்ள விடாதேயும் என்றான். எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு ஜெபம் பாருங்க. கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்யும், நாங்கள் பலனற்றவர்களாக இருக்கிறோம், தனிமையில இருக்கிறோம், எங்களுக்கு நீர் துணை நில்லும், எங்களுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். நீர் அப்படி செய்யும் பொழுது நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறோம், நாங்கள் உம்மிலே இளைப்பாறுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படின்னா இங்க ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு. எதிர்ப்புல அவன் துவண்டு போகலை, அவன் கஷ்டப்படலை, அவன் கண்ணீர் சிந்தவில்லை, அவன் பயப்படவில்லை. அவன் ஒரு பெரிய நம்பிக்கையோடு அவன் சொல்றான், கர்த்தராவே நாங்கள் கவலைப்படுவதில்லை, நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறோம். அப்படின்னா உம்மிலே நாங்கள் இளைப்பாறுகிறோம், உம்மிலே நாங்கள் இளைப்பாறுகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20வது அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளே பவுல் ஒரு பிரயாணப்பட்டு போறான். ரொம்ப இக்கட்டான ஒரு நிலை, ரொம்ப கடினமான ஒரு நிலை. கர்த்தரை அவன் சார்ந்து வாழ்கிறான், கர்த்தரில் இளைப்பாறி கொண்டிருக்கிறான். இளைப்பாறுதல்ல அவன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய இக்கட்டை அவன் சந்திக்க நேரிடுகிறது. அவனும் இதே மாதிரிதான் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். அவனுக்கு தெரியுது அவன் வாழ்க்கை சுலபமாக இருக்க போறது கிடையாது, கட்டுகள் நிறைந்ததாக இருக்க போகிறது, உபதிரவங்கள் நிறைந்ததாக இருக்க போகிறது. 20வது அதிகாரம் 23வது வசனத்தை நான் வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், கட்டுகளும் உபதிரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன்.
அழைப்பிலே கர்த்தர் சொல்லிட்டாரு. கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு சுலபமான வாழ்க்கை கிடையாது. கட்டுகளும் உபத்திரவங்களும் நமக்கு இருக்கு, கவலைகள் இருக்கு, கண்ணீர்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, தோல்விகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் அவைகள் நம்மை என்ன செய்வது கிடையாது, மேற்கொள்ள போவது கிடையவே கிடையாது. அதனால தான் சொல்றான், நாங்கள் பலனற்றவர்களாக இருந்தாலும் நீர் எங்களுக்கு உதவி செய்வது ரொம்ப லேசான காரியம். நீர் உதவி செய்யும் பொழுது நாங்கள் ஜெயமுள்ளவர்களாக இருப்போம், நாங்கள் இளைப்பாறுதல்ல இருப்போம், நாங்கள் தனிமையில இருக்க மாட்டோம், கவலையில இருக்க மாட்டோம், கஷ்டத்துல இருக்க மாட்டோம். கவலை ஒரு நாள் என்ன செய்யப்பட மாட்டோம், எங்களை அணுகவே அணுகாது. அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லும்போது சொல்றார், அவருடைய அழைப்பை குறித்தே சொல்றார். அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு அழைப்பு? கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர். அழைப்பை எப்போ அங்க தமஸ்கு வீதியில கர்த்தர் அழைக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த வாழ்க்கை சுலபமான ஒரு வாழ்க்கையா இருக்க போறது கிடையாது. கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிற மாத்திரத்தை அறிந்திருக்கிறேன். ஆகிலும், அதுதான் ரொம்ப முக்கியம், அதெல்லாம் இருக்கு, ஆனாலும் I know that you are with me, என்னோடு கூட நீர் இருக்கிறீர், நான் பலவீனமானவன் தான், உம்முடைய உதவி எனக்கு கிடைப்பது ரொம்ப நிச்சயம் என்பதை அறிந்திருக்கிறேன், நீர் எனக்கு துணையாக நிற்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகள் ஒன்றை குறித்தும் கவலை படேன். அல்லேலூயா. பவுலுக்கு மாத்திரம் கிடையாது, கட்டுகளும் உபத்திரவங்களும் நமக்கு உண்டு. இயேசுவே சொல்லியிருக்காருல, இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அதனாலதான் நமக்கு அவர் துணையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அவர் வழி நடத்துகிறார், அவர் காக்கிறார், அவர் நம்மை போஷிக்கிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நம்முடைய கரம் பிடித்து அவர் வழி நடத்துகிறார். நாம அவருக்கு துணை கிடையாது, அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். சில பேர் நம்ம யோசிக்கிறோம், நம்ம கர்த்தருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ற மாதிரி, நம்ம சர்ச்சுக்கு வரனால கர்த்தருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, நம்ம ஜெபம் பண்றதுனால கர்த்தருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, நம்ம வர்றதுனால அவருக்கு என்னமோ நல்லது நடக்கிற மாதிரி. இல்ல இல்ல, அவர் நமக்கு துணை நிற்கிறவராக இருக்கிறார். நம்மோடு கூட அவர் இருக்கிறதுனால அவர் சொல்றாரு, நீர் எனக்கு துணை நிற்கிறதுனால ஒன்றை குறித்தும் கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு மாத்திரம் கிடையாதுங்க அந்த ஊழியம், நம்ம எல்லாருக்குமே அந்த ஊழியம். Every believer is a minister of God. ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியக்காரன் தான். இதை நம்ம பிரிச்சிடக்கூடாது. ஊழியக்காரன் வேற பொசிஷன், விசுவாசிகள் இல்லை. Every Christian is a missionary. Every Christian is a minister of God. Every non Christian is the mission field. ஒவ்வொரு கிறிஸ்துவனும் ஒரு ஊழியக்காரன். கிறிஸ்துவர் அல்லாதவர் தான் அவங்களுக்கு ஊழிய களமாக இருக்கிறது. அவன் சொல்றான், கவலைப்பட மாட்டேன். கவலைப்படும் பொழுது என்ன ஆயிருதுன்னு சொன்னா, நாம கர்த்தரை சார்ந்திருக்காத போல மாறிடுது. கர்த்தர் நம்மோடு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்து விடுகிறது. இங்கிலீஷ்ல இதை வாசிக்கும் பொழுது ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கிறது. I will not, none of these things will move me. அப்படின்னா இதனால நான் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டேன், அசைக்கப்பட மாட்டேன். It cannot move me. நான் ஒரு இடத்துல உறுதியாக நிற்கிறேன், எனக்கு நீர் துணையாக இருக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நான் அஸ்திபாரத்தை அங்க வைத்திருக்கிறேன், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறதுனாலே நான் என்ன செய்ய மாட்டேன், அசைக்கப்பட மாட்டேன். அப்படின்னா எனக்கு உபத்திரவம் இருக்கிறது, எனக்கு கட்டுகள் இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, சரீரத்திலும் பலவீனம் இருக்கிறது. ஆகிலும் அவைகளில் ஒன்றை குறித்தும் நான் அசைக்கப்பட மாட்டேன், நான் கவலைப்பட மாட்டேன். I will never be moved out. பிசாசு என்ன செய்வான்? Devil may try to move us. பிரச்சனைகள், உபதிரவங்கள், கட்டுகள், கவலைகள், கண்ணீர்கள், தோல்விகள், புறக்கணிப்புகள், இதெல்லாம் வரும்போது என்ன ஆயிருதுன்னு சொன்னா கொஞ்சம் நம்ம அசைக்க பார்க்கிறான். He tries to move us. நம்ம கொஞ்சம் தளர்ந்து விட போவதற்கு அவன் என்ன செய்யறான், வேலையை பார்க்கிறான். ஆனா அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும், நான் ஒரு நாளும் மூவ் ஆக மாட்டேன், நான் ஒரு நாளும் அசைக்கப்படவே மாட்டேன். அவன் நம்முடைய எண்ணங்களை ஒருவேளை அசைக்க பார்ப்பான். அவன் நம்முடைய எண்ணங்களை பெருசா பாதிச்சு இது எப்படி ஆயிருமோ, என்ன ஆயிருமோ, எப்படி நடக்குமோ அப்படின்னு நம்மை ஒரு பாதிப்புக்குள்ள ஏற்படுத்த விரும்புவான். இயேசுவே சொல்லியிருக்காருல, வீட்டை கட்டும் பொழுது காற்று வீசும், அதற்கு நேராக புயல் வீசும், ஆனா அதனுடைய அஸ்திவாரம் உறுதியாக இருக்கிறதுனால அந்த வீடு அசைக்கப்பட மாட்டாது. அல்லேலூயா. அதனாலதான் பவுல் சொல்றாரு இங்க, ஆகிலும் நான் ஒன்றை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். அப்படின்னா ஒன்றை குறித்தும் I will never be moved. நான் அசைக்கப்படவே மாட்டேன். காற்று வீசலாம், பெரிய புயல் வீசலாம், ஆனால் நான் அசைக்கப்பட மாட்டேன். ஏனென்றால் எனக்கு உதவி செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார், எனக்கு துணை நிற்கிறவர் ஒருவர் இருக்கிறார். எனக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். அல்லேலூயா. உதவி செய்வது லேசான காரியம்.
நிறைய காரியங்கள் நமக்கு எதிராக வரலாம். எதிராக வரவே வராதுன்னு கிடையவே கிடையாது. எதிராக எதுவுமே வரக்கூடாதுன்னு நினைச்சோம்னா பரலோகம் தான் அதுக்கு சரியான இடம். நம்ம அங்கே போயிடணும். எதிராக வராமல் இருக்கிறதுக்கு பரலோகம் தான் பெஸ்ட் பிளேஸ். அங்கே தான் எதிராக ஒன்றுமே இருக்காது. ஆனால் இந்த பூமியிலே நமக்கு எல்லாமே எதிராக வரும். மனிதர்கள் வருவார்கள், ஆட்கள் வருவார்கள், சூழ்நிலைகள் வரும், பிரச்சனைகள் எதிராக வரும். ஆனால் நாம் ஒரு நாளும் அசைக்கப்படவே முடியாது. சங்கீதம் 112 6-7 வசனங்களை வாசிக்கும் பொழுது, துர்ச்செய்தியை கண்டு அவன் பயப்பட மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா அசைக்கப்படவே மாட்டான். துர்ச்செய்தி ஒரு நாள் அவன் என்ன செய்ய முடியாது, அசைக்கவே முடியாது. அந்த வசனம் சொல்லுகிறது 112 6-7 வசனங்களை வாசித்தீங்கன்னு சொன்னா அங்க ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே அதே வார்த்தைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டான். நீதிமானை குறித்து வர்ணனை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. துர்ச்செய்தியை கேட்கிறதுனாலே அவன் அசைக்கப்பட மாட்டான், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், நித்திய கீர்த்தி உள்ளவன். 7வது வசனம், துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும். அசைக்கப்பட மாட்டான், திடனாய் இருப்பான். அல்லேலூயா. கர்த்தர் துணை நிற்கும் பொழுது எல்லாம் சொல்லுவோம், அசைக்கப்பட மாட்டேன், திடனாய் இருப்பேன். அல்லேலூயா. மனதை பாதிப்பான், இல்ல அசைக்கப்பட மாட்டேன். கொஞ்சம் அசைக்க பார்ப்பான், இல்ல அஃபெக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நாம் உறுதியாக அவர் பேரிலே நிற்கிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார்? ஒருவேளை கணவன் துணையா இல்லாம இருக்கலாம், பிள்ளைகள் துணையா இல்லாம இருக்கலாம், ஆட்கள் துணையாக இல்லாம இருக்கலாம், குடும்பம் துணையா இல்லாம இருக்கலாம். கர்த்தர் நமக்கு துணையாக அவர் இருக்கிறார். அவர் துணையாக இருக்கிறதுனால நாம் அசைக்கப்பட மாட்டோம், நாம் திடனாக இருப்போம். துர்ச்செய்தியை கேட்டு என்ன செய்ய மாட்டோம், அசைக்கப்படவே மாட்டோம். ஆகிலும் நான் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலாம். பரிசுத்தமுள்ள பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வருகிறோம். ஆண்டவரே, இந்த அற்புதமான மாதத்தில் நீங்கள் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் ஆண்டவரே உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் கர்த்தாவே. அன்றைக்கு ஆசா ஜெபித்தது போல கர்த்தாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை நில்லும், எங்கள் பட்சத்திலே நில்லும், எங்களை கர்த்தாவே நீர் காக்கிறவராக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்மை சார்ந்திருக்கிறவர்களாக நாங்கள் இருக்கிறோம் கர்த்தாவே. உம்மை கர்த்தாவே நம்புகிறவர்களாக நாங்கள் இருக்கிறோம் கர்த்தாவே. உம்மிலே நாங்கள் இளைப்பாறுகிறவர்களாக இருக்கிறோம் கர்த்தாவே.
இந்த மாதம் முழுவதுமாக எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை காத்துக் கொள்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பட்சத்தில் நிற்கிறதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.